இந்த சரவணனுக்குள்ள இவ்வளோ பெரிய நல்ல மனசும் ஒரு பெரிய மனசு தன்மையும் இருக்குங்கிறது இப்பதாங்க புரியுது. அரசி சோகத்துல இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எங்கே கூட்டிட்டு போனா எப்படி நல்ல மனசா ஃப்ரீயா இருப்பா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு கடைக்கு கூட்டிட்டு போறாங்க. கடைக்கு கூட்டிட்டு போய் உட்கார வைக்கிறாரு கல்லாவில். அவங்க அப்பா வந்துட்டு வாப்பா என்னப்பா அப்படிப்பா இப்படிப்பான்னு சொல்லிட்டு சோடா எடுத்து கொடுக்கறது என்ன அப்படி பண்றது என்ன கரெக்டாக தாங்க நடந்துக்கிறதுங்க. இந்த பொம்பளை பிள்ளைங்க மேலாம் பூரா அப்பா மேலே பாசமாகவும் அப்பாக்கள் பூரா பொம்பளை பிள்ளைங்க மேலே உயிரை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத கரெக்டாக அந்த நாடகத்தில் காமிக்கிறாங்க. அரசியை விழுந்து விழுந்து கவனிக்கிறாரு. அதுக்கப்புறம் அரசியுமே கொஞ்சம் வந்து மனசு ரிலாக்ஸ் ஆகுது. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே கதிருக்கு வந்து லோன் கிடைக்கல, சூரிட்டு கேட்குறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாரு. ஆனால் கதிர் இருந்துட்டு ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாரு. ஆனால் ராஜி சொல்லிடுறாங்க, நீ சும்மா இரு ராஜி அப்படிங்கல. என்ன நீங்களும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, நானும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷூரிட்டி கேட்குறாங்க மாமா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா, நான் வந்து நானே சுயமா அப்படி இப்படின்னு இழுக்கிறாரு நம்ம கதிர். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா டே வாயை மூடுறா, இவரே வந்து முன்னுக்கு வந்துருவாரவா, யாரும் சப்போர்ட்டும் இல்லாமல் அப்புறம் நான் எதுக்குடா இருக்கேன் அப்பேன் அப்படிங்கிறாரு. பரவாயில்லைங்க, செந்தில் வந்து நல்லா போடு போடு 4 போட்டு போட்டதில் கொடுத்து கலட்டி விட்டாரா, நீ என்ன அப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, ஒரு படத்துக்கு போனாலும் டிக்கெட்டு 100 ரூபா, வாங்கி திங்கிறதுக்கு 100 ரூபா, இந்த ஒரு 100 ரூபா போக்குவரத்துக்குன்னு 300 ரூபாய் அளந்து அளந்து கொடுக்குறேன் அந்த மனுஷன். காசோட அருமை தெரிஞ்சதுனால அப்படி பண்றாருங்க. அவரெல்லாம் நாங்கள் அப்படி உண்மையிலே தப்புன்னு நான் சொன்னதே இல்லைங்க. ஏன்னா நாங்கள் அப்படி தாங்க வளர்ந்தோம் வாழ்ந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கோவக்காரனா சித்தரிச்சு காமிச்சாங்க. இப்போ வந்து பாண்டியன் பார்த்தா வேற லெவலுக்கு மாறிட்டாரு. நான் அப்படி கொடுமைக்காரனா காமிச்சிட்டேனா, நான் தப்பா வளர்த்திட்டேனா, நான் வாழ்ந்துட்டேனா அப்படிங்கிற மாதிரி நீ வாடா நாளைக்கு வா பேங்குக்கு அப்படிங்கிறாங்க. அப்பா இல்லப்பா, டே வாடா நாளைக்கு நீ வர்ற என் கூட அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்புறம் தான் ப்ரொமோவில் பார்த்தோமே. அதுக்கப்புறம் போகிறாங்க, எவ்வளோ கையெழுத்து வேணாலும் போடுறேன், என்ன டாக்குமெண்ட் வேணாலும் தர்றேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்களும் சரிங்க ஓகேங்க உங்களுக்கு நாங்கள் சாங்ஷன் பண்ணிடுறோம் அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே சந்தோஷம் கதிருக்கு, அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறாங்க. என்னடா இதில் என்னடா இருக்கு, நான் ஒரு நல்ல அப்பாங்கிறத நான் சொல்லிக்கிட்டு தாண்டா இருந்திருக்கேன், நான் உங்களை நல்லா தாண்டா வளர்த்துருக்கேன், வளர்த்ததுல ஒன்றும் தப்பு இல்லை, என்ன ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் கஞ்சத்தனமாக இருந்துட்டேன், கொஞ்சம் கிடுக்கு புடியாக நான் வளர்த்துட்டேன்டா, அவ்வளோதான்டா, அதனால நீங்கள் ஒன்றும் கெட்டு சீரழி இல்லைடா, அங்கே பாரு ஃப்ரீயாக சுதந்திரமாக விட்டு ஒத்த பிள்ளை நல்லா சுதந்திரமாக வளர்க்குறேன்னு சொல்லி அவன் பாரு இன்னைக்கு எங்கே கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கான், அந்த மாதிரி என் சிங்கக்குட்டியில நான் வளர்க்கலையடா அப்படின்னு பெருமையாக சொல்லிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஆனந்த யாழை மீட்டுகிறான்னு சொல்லிட்டு நல்ல ஒரு சாங்கை போட்டு சூப்பராக போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு இப்படி வச்சு கொடுக்குறாரு, அவங்களுக்கு என்னென்னா 10 லட்சத்தை கொடுத்தாரு. 10 லட்சத்தை எங்கே கொடுத்தாங்க, அப்படியே போட்டு பேங்க்ல போட்டாரு செந்தில். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன பண்ணுறாங்க, எப்பவும் போல பழனிக்கிட்ட இவ்வளோ ஒரு தப்பு பண்ணிட்டு குற்ற உணர்வே இல்லாமல் என்ன பண்ணுது, எங்க உங்க மாமா தான் சொல்லிட்டாருல, உங்களுக்குன்னு தனியாக சொத்து இருக்கு, சேர்த்து வைக்கிறேன், 4 பிள்ளைங்கள 3 பிள்ளைங்களோட உங்களையும் பிள்ளையாத்தான் நினைக்கிறேன்னு சொன்னார்ல. ஆமாம் இப்போ என்ன பண்ணணுங்கிற, ஆனால் சொல்லுங்க சுகன்யா, என்னங்க சுகன்யா அப்படின்னு சொன்ன பழனிவேலு இப்போ இல்லைங்க, இப்போ என்ன பண்ணணுங்கிற, ஆமாம் என்ன சூப்பர் அல்டிமேட்டுங்க. இதில் இந்த செந்தில் போட்ட போடுல 2 பேருக்கு புத்தி வந்துருச்சு. ஆணவமாக இருந்த பாண்டியன் அடக்கி வாசிக்கிறாரு. அடங்கி வாசிச்ச நம்ம பழனி ஆணவமா அப்படி தறி கட்டு, அப்படி தறிகட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு அப்படி சிங்கம் மாதிரி கர்ஜிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பிள்ளையும் வாழை சுருட்டிருச்சு நம்ம சோனியா பிள்ளையும். ஆனாலும் வாய் மட்டும் அடங்கவே இல்லை.
நம்ம அவங்க தர்றேன்னு சொல்லிட்டாங்களே, அதை கேளுங்க, நம்ம தனியாக பிஸ்னஸ் பண்ணுவோம், நம்ம தனியாக போவோம் அப்படி இப்படின்னு இந்த சுகன்யா பிள்ளை சொல்ல, என்ன நினச்சிட்டு இருக்க, நான் தனியாக வர்றதுக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தேனா அப்படிங்கிறாங்க. அப்புறம் எத்தனை நாளைக்கு இங்கே இவங்க கூட இருக்க முடியும், அதான் தரேன்னு சொல்லிட்டார்ல, நம்மளாவ கேட்குறோம், அவர் தானே தரேன்னு சொன்னாரு, இந்த கும்பலுக்குள்ள எத்தனை நாளைக்கு இருக்க முடியும், நம்ம தனியாக போயிடுவோங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த பிள்ளை பயங்கரமா பேசுது. இங்க பார், வாயை உடச்சு போடும், என்ன நினைச்சிட்டு இருக்க, என் அக்கா மாமாவோட நான் 10 வயசுல நான் ஓடி வந்தவன், என்ன இந்த வீட்டு தான் எனக்கு சொர்க்கம், தெய்வம், கோயில் எல்லாமே, இதை விட்டுட்டு என்னை பிரிச்சு கூட்டிட்டு போகணும்னு மட்டும் நினைக்கவே நினைக்காத சுகன்யா, அவ்வளவுதான் நான் சொல்லிவிட்டேன் அப்படிங்கிறாங்க. பாக்குறாங்க, நான் தான் நேத்தா எம்மான் படம் பார்த்தேனே, அப்படியே மளிகை கடை தனியாக வச்சு கொடுத்து வடிவேல் சார் வரலையா, அந்த மாதிரி உனக்கு நான் வாங்குவேன், கண்டிப்பாக அந்த சொத்தை பிரித்து நான் தனியாக கடை ஏதோ ஒன்று வச்சு நான் சாதிப்பேன் அப்படின்னு சுகன்யா சவால் விடுது. இதை அப்படியே கேட்டுட்டு கோமதி இடிஞ்சு போகுது. என்ன இவ நம்ம குடும்பத்தை ஒன்று சேர்த்து வைப்பா, அவளும் அதுவும் அங்கே கஷ்டப்பட்ட குடும்பத்திலேருந்து வந்தவளாச்சே அப்படின்னு தானே வாழ்க்கை கொடுத்தோம், இப்படி பண்ணிட்டாலேன்னு மனசு ரொம்ப சோகப்பட்டு அழுகுறாங்க. அடுத்து தூங்க போயில பாண்டியன்ட்ட ஒரு விஷயம் சொல்ல போறாங்க, உங்ககிட்ட ஒன்று சொல்லணுங்க அப்படின்ட்டு. என்ன கோமதி, என்ன விஷயம்? கதிருக்கு இந்த மாதிரி கையெழுத்து போட்டேனே அதை பத்தி பேச போறியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதை பத்தி எல்லாம் பேசி முடிச்சாச்சு அப்படிங்கிறாங்க. ஏன்னா வீட்டுக்கு வந்தோன்னா கதிர் எல்லாத்துட்டையும் சொல்லி சந்தோஷப்படுறாங்க. எல்லா பசங்களும் அப்படி கட்டி பிடிக்கிறாங்க. டே பரவாயில்லடா, நாங்கெல்லாம் அமைதியா இருந்தோம், எங்களுக்கு அவர் ஒன்றும் செய்யலை, ஆனா நீ அப்படியே எப்ப பாரு அப்பா கூட சண்டைக்கு நிப்ப, மல்லு கட்டிட்டு நிப்ப, கடைசியில உனக்கு தாண்டா விழுந்து விழுந்து எல்லாம் நல்லது பண்றாரு அப்படிங்கிறாங்க. பாண்டியன் கேட்குறாங்க, என்ன கோமதி சொல்ல வந்த, என்ன சொல்ல வந்த சொல்லு அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, இந்த வீட்டில் நம்ம மருமகள்கள்லாம் நல்லவங்கங்க, சுத்த தங்கம்னா அது நம்ம வீட்டு மருமகங்க, ஆனால் நம்ம வீட்டுக்கு வந்தாலே தம்பி பொண்டாட்டின்னு அப்ப மட்டும் நல்லவளே இல்லைங்க அப்படிங்கிறாங்க. என்ன கோமதி சொல்கிற? ஆமாங்க அப்படின்னு அவங்க நடந்துக்கிட்டது அவங்க சொல்லிக்கிட்டது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு வேறையா போகணுன்னு ஆசை வந்துருச்சா அவளுக்கு? ச்சே, என்ன இப்படிலாம் சுகன்யா எப்படி இருக்கிறா, நான் நேற்று தானே அவ்வளோ அட்வைஸ் சொன்னேன், ஆ சரிங்கண்ணே நான் பார்த்து நடந்துக்கிறேன்னு சொன்னால் இப்போ என்ன உடனே தனியாக போகணுமா அப்படிங்கிறாங்க. எல்லாம் நீங்கள் தானேங்க சொன்னீங்க இந்த மாதிரி என் பிள்ளைக்கும் என் பிள்ளைங்களோட பிள்ளையா உனக்கும் சொத்து வச்சிருக்கேன் அப்படின்ட்டு, அதுதான் அவளுக்கு ஆசை வந்துருச்சு காசை காமிச்சோன்னே அப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் சரி நான் ஒரு முடிவு பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. எதா இருந்தாலும் நல்லபடியாக சீக்கிரம் முடியுங்க, அவங்கவுங்க சந்தோஷமா போகட்டும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு நாள் ஃபுல்லாக வீட்டுக்கே இல்லை, கடைக்கும் வரல. எங்கே போனார் மச்சான் அப்படிங்கல, எங்கே மச்சான் போனீங்க, கடைக்கு கூட வரல அப்படிங்கிறாங்க. நான் சும்மா தாண்டா ஒரு வேலையா போனேன்டா அப்படிங்கிறாங்க. பார்த்தா ஒவ்வொரு இடமா அலைஞ்சு ஒரு இடத்த பிடிச்சிறாரு, ஒரு கடையை பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பழனி வாடா வெளியில போயிட்டு வருவோம் அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. எங்கே மச்சான்? சும்மா வாடா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு ஒரு டீயை குடிக்கிறாரு. குடிச்சிட்டு இந்த ஏண்டா இந்த இடம் நல்லா இருக்காடா, இந்த இடத்துல கடை போட்டால் சூப்பராக போகுமா? ஆ போகும்னே, போகும் மச்சான், நல்ல இடமா தான் இருக்கு, ஜன நடமாட்டம் நிறையா இருக்கு அப்படிங்கிறாங்க. ஏன் மச்சான் இதை எதுக்கு ரெண்டாவது கடை வைக்க போறீங்களா? இல்லடா கேட்டேன்டா, சரி வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாரு. வந்ததுக்கப்புறம் பழனி இங்கே வாடா அப்படின்னு சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரை வாடகைக்கு பிடிக்கிறாங்க. பிடிச்சிட்டு பெரிய ஸ்டோர் பெரிய இதுக்கு போகிறாங்க கடைக்கு. அப்படின்னு போகிறாங்க. போயிட்டு மளிகை ஜாமான்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூட்டை மூட்டையாக கணக்காக ஏற்றுறாங்க. எதுக்கு மச்சான் நம்ம கடையில் தான் நிறைய இருக்கே, அப்புறம் எதுக்கு இதை மறுபடியும் ஏற்றுறீங்க அப்படிங்கிறாங்க. அட சொல்கிறத கேள்றா விடுடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா லட்சக்கணக்கில் பார்த்தா நிறையா மளிகை ஜாமான் வாங்குறாங்க. வாங்கிட்டு வந்து அந்த கடையில் ஃபுல்லாக ரொப்பிடுறாரு. என்ன மச்சான் ரெண்டாவது கடை ஆரம்பிக்கிறான்னு கேட்டேன், நீங்கள் ஒன்றுமே சொல்லலை, இப்போ என்னடான்னா எல்லா பொருளும் இங்கே தான் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. சரிடா விடுடா, சஸ்பென்ஸாக இருக்கட்டும்னு நினச்சேன், யாருக்கும் தெரிஞ்சால் கண்ணு வச்சிருவாங்கல்ல அதுக்காத்தேன் அப்படிங்கிறாங்க. மச்சான் நீ ரெண்டு கடை வச்சினா எனக்கு சந்தோஷம் தானே மச்சான், ஏன் மச்சான் இதை என்கிட்ட மறைச்ச அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஆகுது அவர் மனசு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்லையும் கடையை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க, வச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க எல்லாருமே. அப்பா ரெண்டாவது கடை வைக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா, அப்படிப்பா இப்படிப்பா அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்த்தா சுகன்யாவுக்கும் பழனிக்கு மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கு. ஏன் இதை நம்மகிட்ட சொன்னா என்ன, வீடோட தெரிஞ்சிருக்கு, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, ரெண்டாவது கடை வைக்க போறது நம்மளை மட்டும் வேத்துமையா நினைச்சிட்டாரே மச்சான், நம்ம தான் அப்பா மாதிரி நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்க போயிடுறாரு. சுகன்யா என்ன பண்ணுது, இதுதான் சாக்கு மவனே உங்ககிட்ட மனசை மாத்துறேன் பாரு அப்படின்னு அப்படியே பால் எடுத்துட்டு போறாங்க. என்னங்க என்னங்க அப்படின்ட்டு இந்தாங்க பாலை குடிங்க அப்படிங்கிறாங்க. என்ன இதை எதுக்கு கொடுக்குற, போ இன்னைக்கு என்ன புதுசா இருக்கு அப்படிங்கிறாரு. இல்லைங்க நான் ஆசையா தானே கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்களா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு ரெண்டாவது கடை உங்க மச்சான் ஆரம்பிக்க போறாரு, இத்தனை வருஷமா உங்களுக்கு உழைச்சு கொட்டிக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு வச்சு கொடுக்கணும்னு ஆசை வந்துச்சா தோணுச்சா, நான் சொல்றேன் எங்க நம்புறீங்க அப்படிங்கல. இங்க பார் பாலை கொடுத்துட்டு இந்த மாதிரி காக்கா பிடிக்கணும் ஏதாவது போட்டு கொடுக்கணும் வராத, ஏன் உங்களுக்கே மனசு கஷ்டமா தானே இருந்துச்சு உங்க மச்சான் உங்ககிட்ட சொல்லலைன்னு? ஆமா இருந்துச்சுதான், அதுக்காண்டி அவர் பண்ண நல்லதெல்லாம் நான் மறந்துட முடியுமா? என்ன நல்லது பண்ணிட்டாரு, என்னது நல்லது பண்ணிட்டாரா, என்னைய ஒரு தாய் மாதிரி தகப்பை மாதிரி பாத்துக்கிட்டாங்க தெரியுமா, ஏன் உங்களுக்கு என்ன போக்கடை இல்லாமையா இருந்துச்சு, அதான் உங்க மாமா உங்க அண்ணங்கெல்லாம் இருந்தாங்கல்ல, அங்க போயிருந்தா உங்களை ராஜா மாதிரி பார்த்துருப்பாங்க. ஆமா ஆமா இந்த ஒருத்தன் ஜெயில இருக்கான் அந்த மாதிரிதான் என்னையும் வளர்த்துருப்பாங்க, நீ போறியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுகன்யாவை அடக்குறாரு. ஆனாலும் மனசுக்குள்ள தாங்க முடியல, மச்சான் ஏன் நம்மகிட்ட சொல்லலை அப்படிங்கிறது மட்டும்தான் அவருக்கு பொறாம கோவம். ஆனா இந்த பிள்ளைக்கு ரெண்டாவது கடை வைக்கிறாங்களேன்னு பொறாம. அடுத்து பார்த்தா காலையில எந்திரிக்கிறாங்க, போய் கடைக்கு திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டேய் பழனி ரெடி ஆகடா ரெடி ஆகடா, டேய் கதிர் சரவணா எல்லாம் ரெடி ஆகுங்கிறாங்க. எல்லாம் சூப்பராக பாடு, எல்லாருக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுக்கிறாங்க, பூ பழங்கள்லாம் எடுத்து வச்சுக்கிறாங்க. எல்லாம் கடைக்கு போயிட்டு காரில் போய் இறங்குறாங்க. கடையெல்லாம் சூப்பராக டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கிறாங்க, போர்டெல்லாம் போட்டு எழுதி அப்படியே ஸ்க்ரீன் போட்டு மூடி வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்துடுறாங்க. எல்லாரும் வந்ததுக்கப்புறம் கடையை ஓப்பன் பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க. டேய் பழனி இங்கே வாடா, கடையை வந்து துறவாடா மாமா மச்சான் அதெல்லாம் என்னைக்கு இருந்தாலும் நம்ம அக்கா தான் நம்ம ராசியானது, அக்கா நீ வாக்கா நீ கடையை திறக்கா அப்படிங்கிறாங்க. இல்லடா பழனி நீயே துற அப்படிங்கிறாங்க. இல்லை மச்சான் நீ அக்காவும் அக்காவும் நீங்களும் திறங்க அப்படிங்கிறாங்க. சரி நீ ஆசைப்படுற நீனு வா அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் பிடிக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கம்மா அப்படின்னு 3 மருமகளையும் கூப்பிட்றாங்க, 3 பசங்களையும் கூப்பிட்றாங்க. எல்லாரும் கையை பிடிங்க அப்படிங்கிறாங்க. இது என்ன மச்சான் நம்ம என்ன கயிறு தேர் நம்ம பிடிக்கிறோம் அந்த மாதிரி ஒன்றா சேர்ந்து இழுக்க, டே இது தேரோட மாதிரி தான்டா, கோயிலில் எப்படி தேர் புனிதமானதோ இது பொழப்புக்கும் உழப்புக்கும் புனிதமானதுடா, கடவுள் இருக்கிற இடம் மாதிரிடா உழைக்கிற இடம் அப்படிங்கிறாங்க. அப்படியே சோனியா பார்க்குது, இது பெரிய இது பாரு, இவங்க மட்டும் 7 கடை வைப்பாங்களாம், நான் சொல்கிறத நம்புறீங்களா, இங்கே பாரு அப்படின்னு வெறுப்பு ஏற்றிக்கிட்டே இருக்கு. நீ அட்டங்குறியா அப்படிங்கிறாங்க. இங்கே பார்த்தா கோமதி என்ன பண்ணுது, ஏங்க சொல்லுங்கங்க, ஏ இருடி கொஞ்சம் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணுறாங்க. சுகன்யாவையும் கூப்பிட்றாரு, நீனும் வாமா எங்கள் வீட்டு பிள்ளை தான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் ஆமாம் இதுக்கு மட்டும் நாங்கள் வரணுமோ அப்படின்னு சொல்லிட்டு கையை வேண்டாம் வெறுப்பா அப்படி வைக்க போகிறாங்க. ஓப்பன் பண்ணுறாங்க, பழனி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்னு இருக்குங்க பேரு. பார்த்தோன்னு அப்படியே மச்சான் அப்படிங்கிறாங்க. ஆமாடா இழு முழுசா அப்படின்னு சொல்லி திறக்கிறாங்க. சுகன்யா நம்ம புருஷன் பேர்ல ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ட்டு வேகமா போய் கையை வைக்கிறாங்க. ஆஹா தெரியாம போச்சே அப்படின்ட்டு அதுக்கப்புறம் பாக்குறாங்க. என்னடா பாக்குற, இது உன் பேர்ல உனக்காக எழுதுனதுடா, உனக்காக வாங்கினதுடா இந்த கடை அப்படிங்கிறாங்க. அப்படியே தூக்கி வாரி போடுது. அப்புறமா முந்தா நாள் போயிட்டு அக்ரிமெண்ட் கையெழுத்து போட்டு வந்தியா, அது எதுக்குன்னு நீ நினைச்ச தெரியலையாக்கா அப்படிங்கிறாங்க. கையெழுத்து போட்டா என்ன ஏதுன்னு கேட்கவே மாட்டியாடா அப்படிங்கல. மச்சான் சொன்னா எது வேணாலும் நான் செய்வேன்க்கா, அதனாலதான் கையெழுத்து போட்டேன் அப்படிங்கிறாங்க. அட முட்டா பையில, இது உனக்கு தாண்டா அப்படிங்கிறாங்க. பாண்டியன் பார்த்து அப்படியே பாக்குறாரு. பாண்டியனை போய் அப்படியே கட்டி பிடிக்கிறாங்க பழனி. மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு என்னை மன்னிச்சிரு மச்சான் அப்படிங்கிறாங்க. எதுக்குடா, நான் நல்லதே பண்ணிருக்கேன், இதுக்கே மன்னிப்புங்கிற, நீ என்ன அப்படி தப்பு பண்ண? இல்லை மச்சான், என் மனசுல நீ என்கிட்ட சொல்லலையேங்கிற கோவம் மட்டும் இருந்துச்சு மச்சான். ஏன்டா இப்படி பண்ற, உனக்கு நான் துரோகம் நினைப்பானாடா, இந்த 3 பிள்ளைங்களோட நீ தாண்டா எனக்கு மூத்த புள்ள அப்படிங்கிறாரு. அப்படியே கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. சோனியா இருந்துட்டு பரவாயில்லையே நல்ல மனுஷனா தான் இருக்கான், நம்ம தான் அவரை தப்பா புரிஞ்சுக்கிட்டோமோ அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் 3 பசங்கள் வந்து அப்பாவை கட்டிக்கிறாங்க, 3 மருமகளும் கோமதியை கட்டிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம், இப்படி போனால் சூப்பராக தானே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.